என் அன்பு குழந்தையே, இன்று உன் பிரத்யங்கரா உன்னிடத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி சொல்ல வந்திருக்கின்றேன். அதுவும் நீ பெற்ற உன்னுடைய குழந்தையை பற்றிய ஒரு ரகசியத்தை உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். என்னவென்று செவி கொடுத்து கேட்டு விட்டாயானால் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, உன்னை சூழ்ந்து வந்து இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கிறது என்பதனை நீ அறிந்தாயோ இல்லையோ, உன் பிரத்யங்கரா நான் நன்றாக தெரிந்து கொண்டேன். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களுமே ஏதாவது ஒரு வகையில் உனக்கு மனவேதனையை கொடுக்கின்றது. நாம் உண்டு, நம் வேலை உண்டு, நம் குடும்பம் ஒன்று என்று இருந்து கொண்டிருக்கலாம் என்று நினைக்கும் பொழுது தேவையில்லாமல் ஏதாவது ஒரு பிரச்சனை குடும்பத்தில் யாரோ ஒருவரால் வந்து கொண்டே இருக்கின்றது. நாம் என்னதான் செய்கிறோம் என்று தெரிந்து கொள்ள முடியாமல் தவித்து நிற்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை என் குழந்தை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு உன் அம்மா நான் இருக்கும் வரை உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை கேள்விகளுக்கும் என்னிடத்திலிருந்து நிச்சயமாக உனக்கு பதில் கிடைக்கும். என்னிடத்திலிருந்து உன்னுடைய அத்தனை விஷயங்களுக்கும் நிச்சயமாக சரியான தீர்வு கிடைத்துவிடும். அதனால் இன்று உன் பிரத்யங்கரா உனக்கு சொல்ல வந்த இந்த விஷயத்தை நீ என்னவென்று தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னுடைய மனநிலையை நீ மாற்றிக்கொண்டு நீ பெற்ற குழந்தையின் மனதில் இருக்கின்ற ரகசியத்திற்கு பதிலை கொடுத்து விடு. ஏனென்றால் அந்த ரகசியமானது உன்னை பற்றியது. என் பிள்ளையே, பிரத்யங்கரா ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் தேடி தேடி வந்து சொல்லும் பொழுது அதில் இருக்கின்ற உண்மைகளை நீ நிச்சயமாக தெரிந்து கொண்ட பிறகு எந்த ஒரு முடிவுகளையும் எடுத்து விட்டால் போதும். அம்மா சொல்கிறாள் என்பதற்காக நீ கண்மூடித்தனமாக எந்த ஒரு முடிவையும் எடுக்க வேண்டாம். எப்பொழுதுமே யார் என்ன சொன்னாலுமே அதை என்னவென்று அலசி ஆராய்ந்து விட்ட பிறகுதான் நீ ஒரு முடிவை எடுக்க வேண்டும் என்று உனக்கு சொல்கின்ற நானே நான் சொல்கின்ற வார்த்தைகளை கண்மூடித்தனமாக கேட்டுவிடு என்று சொல்லிவிடுவது கிடையாது.
உண்மையாகவே இது உன் வாழ்க்கையில் நடக்கிறது என்றால் மட்டும் என் பிள்ளை இதை நீ கேட்டால் போதும். அம்மா சொல்கின்ற வார்த்தைகள் உன்னுடைய வாழ்க்கையில் என்னவாக இருக்கிறது, என்னவாக நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டு அதற்கு பிறகு நீ எந்த ஒரு முடிவுகளையும் எடுக்கலாம். இத்தனை நாளும் இந்த பிரத்யங்கரா உன் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கிறாளே, அம்மா என்றாவது உன் வாழ்க்கையில் நடக்காத விஷயத்தை சொல்லி இருக்கின்றேனா? அப்படி நடக்காத விஷயத்தை பற்றி சொல்லி உன் மனதிற்குள் ஆசையை வளர்ப்பதோ அல்லது உன் மனதிற்குள் வேதனைகளை கொடுப்பதோ என்னுடைய வேலை அல்ல. என் குழந்தையே, எதை உனக்கு கொடுக்க வேண்டும் என்று நான் நினைத்தாலுமே அதை சர்வ நிச்சயமாக உன்னிடத்தில் ஒப்படைக்கத்தான் அம்மா விருப்பப்படுவேன். ஏற்கனவே வேதனைகளிலும் சோதனைகளிலும் இருந்து கொண்டிருக்கின்ற என் பிள்ளை இதற்கு மேலும் இதையெல்லாம் தாங்க வேண்டாம் என்றுதான் அம்மா எப்பொழுதும் யோசிப்பேன். இதற்கிடையில் மேலும் உன்னிடத்தில் நடக்காத விஷயத்தை பற்றி சொல்லி உன்னை நான் வேதனைப்படுத்த மாட்டேன் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் தாண்டி உனக்கு நான் இன்று சொல்ல வந்த விஷயத்தை நிச்சயமாக நீ செவி கொடுத்து கேள். உனக்கு வேண்டுமா வேண்டாமா, இது உனக்கு தேவையா தேவையில்லையா என்பதனை அதன் பிறகு நீ முடிவெடுத்துக்கொள். என் பிள்ளையே, நீ பெற்றெடுத்த குழந்தையின் மனதில் இருக்கின்ற ரகசியம் என்ன? உன்னிடத்தில் சொல்லாமல் அது ஏன் தவிக்கிறது? அவர்களுக்கு வருகின்ற பிரச்சனைகளும் துன்பங்களும் எதனால் வருகிறது என்பதனை நீ இப்பொழுது உன் தாயானவள் என் மூலமாக கேட்டு தெரிந்து கொள். என் பிள்ளையே, இந்த பிரத்யங்கரா உன்னோடு இருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று நீ யோசித்து கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தில் நான் இருந்து உனக்கு என்ன கொடுக்க நினைக்கிறேன் என்பதனை நீ நிச்சயமாக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே உனக்காக நான் இருக்கிறேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே உனக்காக நான் இருந்து உனக்கான அத்தனை நன்மைகளையும் செய்து கொடுக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அம்மாவின் அன்பு என்றும் உன்னை வாழ வைக்கும் என்பது உனக்கு புரிதலில் இருக்க வேண்டும்.
இத்தனை காலம் என் பிள்ளை பட்ட கஷ்டங்களும் இத்தனை காலம் என் பிள்ளை பட்ட வேதனைகளும் நிச்சயமாக எதையாவது சுற்றியே இருக்கிறது. நாம் படுகின்ற கஷ்டங்கள் அத்தனையுமே நம்முடைய சந்ததிகள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். அப்படி இருக்கும் பொழுது நம் பிள்ளையின் மனதில் ஒரு ரகசியமா என்று என் குழந்தையே உனக்கு பல கேள்விகள் உள்ளே ஓடிக்கொண்டிருக்கின்றது. சில பதற்றமும் உள்ளே இருந்து கொண்டிருக்கின்றது. உன் பிரத்யங்கரா இப்பொழுது உனக்கு சொல்லப்போகின்ற விஷயம், உன்னுடைய குழந்தை எத்தனை வயதானாலும் சரி, ஒரு வயதானாலும் சரி, நூறு வயதானாலும் சரி, அம்மா சொல்கின்ற விஷயம் அனைவருக்கும் பொருந்தும் என்பதனை புரிந்து கொண்டு இதனை கேட்க தொடங்கு. என் பிள்ளையே, எவ்வளவுதான் நீ பார்த்து பார்த்து நீ பெற்ற குழந்தைகளுக்கு செய்தாலும் அவர்களுக்கு எந்த நேரத்தில் என்ன வேண்டும் என்பதனை அவர்கள் சொல்வதற்கு முன்பாகவே நீ செய்து கொடுத்தாலும் உன்னை சுற்றி இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ புரிந்து அவர்களுக்கு எந்த துன்பமும் வராமல் அவர்களை பாதுகாத்திட்டாலும் அவர்களுக்குள் ஒரு மனக்குறை இருக்கின்றது. அந்த மனக்குறை என்ன தெரியுமா? அவர்களும் எவ்வளவோ இந்த துன்பங்களையும் சோதனைகளையும் கடந்து வாழ நினைக்கிறார்கள். அவர்களும் எவ்வளவோ தன் மனதில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் உன்னிடத்தில் பகிர்ந்து கொள்ள நினைக்கிறார்கள். ஆனால் பிரச்சனை என்றால் அதை கேட்க விருப்பமில்லாமல் ஒதுங்கிச் செல்வதும், சந்தோஷமான விஷயமாக இருந்தால் அது என்னவென்று செவி கொடுத்து கேட்பதும் தான் உன்னுடைய குணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அவர்கள் எதையுமே வெளிப்படையாக சொல்லக்கூடிய அந்த சுதந்திரம் அவர்களுக்கு கிடைக்கவில்லை என்று வருத்தப்படுகிறார்கள். நாம் நம்முடைய எண்ணங்களை சரியாக பகிர்ந்து கொள்ள முடியவில்லையே, நாம் நம் பக்கம் இருக்கின்ற நியாயத்தை பேசுவதற்கு நமக்கான இடம் கிடைக்கவில்லையே என்று சொல்லி அவர்கள் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். சில நேரங்களில் மற்ற பிள்ளைகள் அவர்களின் பெற்றோரோடு இருக்கின்ற நல் நட்பை பார்த்து இவர்கள் மனதில் ஏக்கம் கொள்கிறார்கள். இதுவெல்லாம் தெரிந்தால் என் பிள்ளை நீ நிச்சயமாக வருத்தப்படுவாய். ஏனென்றால் அவர்கள்தான் உன்னுடைய உலகமே, உன்னுடைய உயிரே அவர்கள்தான் என்று நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு சில இடங்களில் உன்னை அறியாமலேயே இது போன்று அவர்களின் மனதிற்குள் வேதனைகள் வரும்படிக்கு சில தவறுகள் நடந்து விடுகின்றது. காரணம், உனக்கு நேரமில்லை. அவர்களோடு கலந்துரையாடுவதற்கும் அவர்களினுடைய மனநிலையை உணர்ந்து கொள்வதற்கும் உனக்கு நேரமில்லை.
எவ்வளவுதான் ஓடி ஓடி உழைத்தாலும், எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு நீ வேலைகளை செய்து கொண்டிருந்தாலுமே நீ பெற்ற குழந்தைகளோடு பேசுவதற்கு நேரத்தை நிச்சயமாக ஒதுக்க வேண்டும். அவர்களோடு ஒவ்வொரு விஷயங்களையும் பகிர்ந்து கொள்வதற்கு நீ நிச்சயமாக நேரத்தை ஒதுக்கத்தான் வேண்டும். அப்படி நீ ஒதுக்கினால் மட்டுமே அவர்களினுடைய உணர்வுகளை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். சிறு வயதிலிருந்தே அவர்கள் பேச துடிக்கின்ற நேரம் என்றல்ல, சிறு குழந்தையாக இருக்கும் பொழுது கூட அவர்களுக்கு உடலில் ஒரு சிறு அடிபட்டாலோ காயம்பட்டாலோ சட்டென்று நம்மால் அது என்னவென்று தெரியாது, அவர்களாக உணர்த்துவார்கள். அப்படி இருந்தால் மட்டும்தான் அதை நம்மால் தெரிந்து கொள்ள முடியும் அல்லவா? அதுபோலத்தான் எந்த வயதிலும் தன்னுடைய குழந்தைகளின் உணர்வை தான் புரிந்து கொண்டால் மட்டும்தான் அதிலிருந்து கிடைக்கக்கூடிய நன்மைகள் எல்லாம் இங்கு எல்லோருக்கும் தெரிய வரும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை காலமும் இத்தனை கால மாற்றங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுத்தது என்று சொல்லி நீ வருத்தப்படாமல் உன்னுடைய குழந்தைகளின் மனதில் இருக்கின்ற உணர்வுகள்தான் முதலில் முக்கியம் என்பதனை புரிந்து கொண்டு அவர்களிடத்தில் தினமும் கொஞ்ச நேரம் அமர்ந்து அவர்களுக்கு என்ன நடந்தது, ஏது நடந்தது, யார் என்ன சொன்னார்கள், யார் உன்னிடத்தில் எப்படி நடந்து கொண்டார்கள் என்பதனை எல்லாம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். அதிலும் குறிப்பாக சிறு குழந்தையாக இருக்கும் பட்சத்தில் அந்த குழந்தைகள் எல்லாவற்றையும் சட்டென்று வெளிப்படுத்த முடியாதவர்களாக இருப்பார்கள். அதனால் தினம் தினம் அவர்கள் என்ன செய்கிறார்கள், ஏது செய்கிறார்கள் என்பதை சொல்வதற்கு பயிற்சிகளை கொடுக்கத்தானே வேண்டும். இதையெல்லாம் சரியாக செய்துவிட்டாயானால் பல விஷயங்கள் உனக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றங்களை கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நிலையையும் கடந்து நாம் வாழத்தான் வேண்டும் என்று நீ யோசிப்பது உண்மை என்றால் நிச்சயமாக இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அது உனக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். இவர்களின் மனதில் எந்த ஒளிவு மறைவும் இல்லாமல் எதை சொன்னாலும் அது என்னவென்று கேட்டு ஆராய்ந்து அதற்கான பதிலை கொடுக்கின்ற இடத்தில் நீ இருக்கும் பட்சத்தில் அவர்கள் உன்னிடத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் மறைக்க மாட்டார்கள். சட்டென்று எதையும் ஒளித்து மறைத்து செய்ய வேண்டும் என்று நினைக்க மாட்டார்கள். என்ன செய்வதாக இருந்தாலும் எது செய்வதாக இருந்தாலும் அதை சொல்லித்தான் செய்ய வேண்டும் என்கின்ற பக்குவம் அவர்களுக்குள் வந்துவிடும். அப்பேற்பட்ட பக்குவத்தை தான் என் குழந்தையே நான் உன்னிடத்திலிருந்து நிதானமாக யோசிக்கச் சொல்கின்றேன்.
குழந்தைகள்தானே, அவர்கள் வேலையை பார்த்து கொள்வார்கள் என்று நினைத்து விட்டுவிடக்கூடாது. குழந்தைகளுக்குத்தான் அரவணைப்பு எப்பொழுதும் தேவை. அது பள்ளியில் படிக்கும் பொழுது மட்டும்தான் என்று கிடையாது. கல்லூரியில் படிக்கும் பொழுது என்றும் சேர்ந்துதான் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பல விஷயங்கள், உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பல பிரச்சனைகள் என்று இவை எல்லாவற்றையும் தாண்டி உனக்காக நான் கொடுக்கின்ற ஒட்டுமொத்த மகிழ்ச்சியும் உன்னை வந்து சேர வேண்டும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இந்த அடையாளத்தை இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுத்திட்ட இந்த பிரத்யங்கரா இப்பொழுது உன்னுடைய குழந்தைகளினுடைய அடையாளத்தை தொலைத்து விடாதே என்றுதான் சொல்கின்றேன். அவர்கள் நினைத்ததை சொல்வதற்குரிய சுதந்திரத்தை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். நான் பிறகு கேட்கிறேன், பிறகு சொல்கிறேன், நேரமில்லை என்றெல்லாம் சொல்லி ஒருபோதும் இவர்களை தட்டி கழிக்க கூடாது. ஏனென்றால் சட்டென்று இவர்களின் மனது மாறிவிடும். எதையோ சொல்ல வந்து எதையோ சொல்லிவிட்டு சென்று விடுவார்கள். அவர்களின் மனதில் இருக்கின்ற உண்மைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து என்னவென்று கேட்டு அதற்கு சரியான அறிவுரைகளை கொடுக்க வேண்டும். அவர்கள் சொல்வதில் தவறான விஷயங்கள் இருக்கிறது என்றால் அதற்கான நல்ல தீர்வினை கொடுக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னோடு என்றென்றும் இருக்கின்ற இந்த தாயானவள் இப்பொழுதும் எப்பொழுதும் மேலும் மேலும் உன்னை இந்த வாழ்க்கையில் நல்வழிப்படுத்த ஆசைப்படுகின்றேன். இவர்களின் மனதிற்குள் இருக்கின்ற ரகசியம் ரகசியமாகவே இருக்கும் பொழுதுதான் இந்த குழந்தைகள் தவறான பாதையில் சென்று விடுகிறார்கள். எப்பொழுதும் அவர்களை அரவணைப்பதுதான் தன்னுடைய முதலாவது வேலை என்று இருந்து கொண்டிருக்கும் பொழுது எப்பொழுதுமே பிரச்சனைகள் அவ்வளவு எளிதில் வந்து விடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனிமேலாவது அம்மா சொன்னது போல இவர்களுக்குள் இருக்கின்ற இந்த ரகசியத்தை வெளிக்கொண்டு வா. இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டங்களும் போதும், நீ பட்ட வேதனைகளும் போதும். இனியாவது இந்த வாழ்க்கையை நீ நிச்சயமாக நல்லபடியாக வாழ ஆரம்பிக்க வேண்டும். பிரத்யங்கராவின் வார்த்தைகள் உன் மனதிற்குள் நிச்சயமாக பதிந்திருக்கும் என்று நான் நம்புகின்றேன். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.